ஹலோ காய்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா சேப்பங்கிழங்கு வறுவல். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கால் கிலோ சேப்பங்கிழங்கு எடுத்திருக்கேன். வேக வச்சு தோல் உரித்து பவுலில் போட்டிருக்கேன். தேவையான சால்ட்டு போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு கரம் மசாலா பவுடர், 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும் கலந்து வச்சு. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு, பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் பொரிச்சாச்சு. மீதி உள்ளதும் பொரிச்சிக்கலாம். பாருங்கள், எல்லாம் அப்படி செவந்துருச்சு. நல்லா திருப்பி விட்டுக்கலாம். இந்த சேப்பங்கிழங்கு வறுவல் சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதத்துக்கு ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக மொறு மொறுன்னு வந்திருக்கு. பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ நல்லா செவந்து மொறுமொறுப்பாக வந்திருக்கு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் பவுலில் வச்சுக்கலாம் பொரிச்சதெல்லாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.